நீங்க கேட்கல அல்லாட்ட அவ்வளவுதான் கேட்டிருக்கீங்களா யா எனக்கு ஐபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கு யா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஐபோன் எத்தனை பேங்க் பேங்கா இறஞ்சு அந்த போன் வாங்குற சென்டருக்கு போனீங்கன்னா நாலு பேர் உட்காந்து கடன் கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட போய் எனக்கு கிடைக்குமா ஏன் என் கூட்டு என் பேலன்ஸ் கிடைக்குமா என் பேலன்ஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல ஒரு முறை பஜருக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எழுந்து தகஜ தொழுது சுஜூது செஞ்சு யா எனக்கு இந்த போன் வாங்கணும்னு ஆசை யா காசு இல்ல அந்த போன் மேல எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு எனக்கு வாங்கி கூடிய கேட்டிருக்கீங்களா முதல்ல

கேட்டல்ல கொடுக்கல அதோட கூலி மறமையில் வாங்கிக்கோ என்று அல்ல அதனை நீக்குகிறான் என்று அர்த்தம்